பனிக்காலத்தில் சருமத்தை பாதுகாப்பது எப்படி? வெறும் பாலாடை அல்லது பாலாடையுடன் சிறிது எலுமிச்சை சாறு கலந்து முகம், கை, கால்களில் தேய்த்து ஊறிய பிறகு குளிப்பது நல்ல பலனை தரும். பாலாடையுடன் கசகசாவை ஊற வைத்து அரைத்து முகம் மற்றும் கை கால்களில் பூசி சிறிது நேரம் கழித்து குளிப்பது சருமத்தை மென்மையாக்கும். ஆலுவேரா எனப்படும் சோற்றுக்கற்றாழை சேர்த்து மாய்ஸ்சரைஸ் சோப்பு போல உடல் முழுவதும் தேய்த்து வெறுமனமே தண்ணீர் ஊற்றி குளிக்கலாம். சோப்பை தவிர்த்து பால், தயிர் போன்றவற்றின் உடல் முழுவதும் தேய்த்து குளிக்கலாம். கிளிசரின் அதிகம் சேர்த்த சோப்பை உப உபயோகித்தாலும் தவறில்லை. வறண்ட சருமக்காரர்கள் பப்பாளி, ஆப்பிள் போன்றவற்றை தவறாமல் சாப்பிட வேண்டும். அதிக தண்ணீர் குடிக்க வேண்டும். இது எல்லா சரும வகையினருக்கும் பொருந்தும். தோல் நோய்கள் வராமல் இருக்க வேண்டுமானால் மலச்சிக்கல் இல்லாமல் பார்த்து கொள்வது அவசியம். வாரம் ஒரு முறை நல்லெண்ணெய் தேய்த்து குளிக்க வேண்டும். பனிக்காலத்தில் உடலுக்கு கடலை மாவு, பயத்த மாவு தேய்த்து குளிக்கக்கூடாது. அது சருமத்தில் இருக்கும் கொஞ்ச நஞ்ச எண்ணெய் பசையும் உறிஞ்சிவிடும். மிகவும் வறண்ட சருமக்காரர்களுக்கு பனிக்காலத்தில் தோல் அரிப்பு, வெடிப்பு போன்றவை ஏற்படலாம். இவர்கள் தினமும் நல்லெண்ணெயில் விளக்கெண்ணெயும் கலந்து தேய்த்து குளித்து வர வேண்டும்.